ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC previous year question new syllabus based ஒரு 50 வினாத்தாள் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 33வது வினாத்தாள். ஓகேங்களா? அதெல்லாம் பார்க்கலனா ப்ளேலிஸ்ட் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். தென் வந்து இன்றைக்கி வந்து 33வது கொஷின் பேப்பரில் கிட்டத்தட்ட ஒரு 100 கொஷின் பார்க்க போகிறோம். இது 50 வினாத்தாள் வரைக்குமே நான் உங்களுக்கு கொடுத்து முடிச்சிருவேன். பாலிட்டி வந்து 4 பார்ட்டு போயிருக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஷின் 5வது பார்ட்டு உங்களுக்கு அடுத்து வந்துடும். ஓகேங்களா? வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்குது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? கீழ்காணும் தொடர்களில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் ஒரு ஊஞ்சல் ஆடுகிறது. ஓர் ஊஞ்சல் ஆடுகிறது. இதில் ஓர் எங்கெல்லாம் யூஸ் பண்ணணும், ஒரு எங்கெல்லாம் யூஸ் பண்ணணும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஓர் வந்து பார்த்திங்கன்னா அதாவது உயிரெழுத்து ஆலிருந்து அவ்வரைக்கும் இருக்கக்கூடிய உயிரெழுத்துக்களுக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும். ஒரு என்பது காங்காச்சால வரும் இல்லைங்களா, அந்த எழுத்துக்களுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு யூஸ் பண்ணலாம். அதாவது உயிர்மை எழுத்துக்களுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், ஒரு யூஸ் பண்ணலாம். அதை 216 எழுத்துக்கள் வரும் இல்லைங்களா, அந்த 16 எழுத்துக்களுக்கு முன்னாடியும் இந்த ஒரு யூஸ் பண்ணலாம். அடுத்து இது வந்து கரெக்டான ஆன்சர் பி வந்து. நெக்ஸ்ட்டு சொல் பொருள் பொருத்துக. சொல் பொருள் பொருத்துக. பண் இசை, இழைத்து பதித்து, பார் உலகம், நந்தவனம் பூஞ்சோலை. பண்ணா இசை, இழைத்துனா பதித்து, பார்னா உலகம், நந்தவனம்னா பூஞ்சோலை. அடுத்து பொருந்தா இணையை கண்டறிக. சொல்லோடு பொருளை பொருத்துக. சொல்லோடு பொருளை பொறுத்ததில் எது பொருந்தா இணைன்னு நம்ம சூஸ் பண்ணணும். கானா சோலை, கோனா அரசன், சோனா மதில், நானா கொடுன்னு கொடுத்துருக்காங்க. அதுதான் தவறு. ஒரு எழுத்து ஒரு மொழியில் நானா நாவு என்பது தான் வந்து சரியான விடை. இதில் நாலாவது ஆப்ஷன் மட்டும் தவறு. நா என்பது கொடுன்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. அடுத்து சரியான தொடரை தேர்ந்தெடு. நான் மழையில் நனைந்தேன். இது வந்து உடன்பாட்டு வினை தொடர். நான் மழையில் நனைந்தேன் உடன்பாட்டு வினை தொடர்னா அங்கே ஏதோ வினை நடந்திருக்கு, மழையில் அவங்க நனைஞ்சிருக்காங்க, அப்போ உடன்பாட்டு வினை தொடர். நான் நாளை மதுரை செல்கிறேன். இது எவ்வகை தொடர்? செய்தி தொடர். நான் நாளை மதுரை செல்கிறேன், இது வந்து செய்தி தொடர். கூட்டப்பெயரை குறிப்பிடு. மக்கள் கூட்டம். மக்கள் கூட்டம். கூட்டப்பெயரை எழுதுக. திராட்சை குலை. திராட்சை குலை. பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. மலைமுகட்டில் மேகம் டேஸ் அதை பார்க்கும் மனங்கள் செல்ல இங்கே பாருங்க, தங்கும் தயங்கும் கொடுத்துருக்காங்க, 2 டேஷ் கொடுத்துருக்காங்க. தங்கும் எங்கே வரும், தயங்கும் எங்கே வரும்னு கரெக்டாக நாம் பொருத்தணும். மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். மலைமுகட்டில் மேகம் தங்கும், அதை பார்க்கும் மனங்கள் செல்ல தயங்கும். இதுக்கு படித்து பொறுமையாக ஆன்சர் பண்ணுங்க. முதலை கண்ணீர் இம்மரபு தொடர் உணர்த்தும் பொருள் தெளிக. பொய்யழுகை. முதலை கண்ணீர்னா பொய்யழுகை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடரை தகுந்த இடத்தில் சேர்க்க. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். அவர்கள் 7ஆம் வகுப்பு மாணவர்கள். ஒருமை பன்மை பிழையில் நாம் கரெக்டாக சூஸ் பண்ணணும். இப்போது அவர்கள் இது வந்து பன்மை, மாணவர்கள் பன்மையில் முடிஞ்சிருக்கு. அதுபோல் ஒரு சென்டென்ஸ் வந்து கரெக்டாக ஃபார்ம் ஆகுறதும் ரொம்ப முக்கியம். எல்லாத்துலேயும் பாருங்கள், மாணவர்கள் மாணவர்கள் உள்ளனர்னு கரெக்டாக பன்மையில் கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த ஜோடியில் இது வந்து சேருன்றது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஓகேங்களா? சரியான இணைப்புச் சொல். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். டேஷ் அவர் எளிமையை விரும்பியவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். காயிதே மில்லத் அவர்கள் மகிழுந்தில் பயணம் செய்வதை விரும்பாதவர். ஏனெனில் அவர் எளிமையை விரும்பியவர். சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. நாயன்மார்கள் டேஸ் பேர் எத்தனை பேர்? நாயன்மார்கள் டேஸ் பேர் எத்தனை பேர்? பொருத்தமான காலமறிக. அவன் நேற்று திரைப்படம் கண்டான். அவன் நேற்று திரைப்படம் கண்டான். சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்கு. ஆழ் கடல். ஆழ் கடல். எல்லாமே நம்ம இருக்கிற வேர்ட்ஸ் எல்லாமே நம்ம கலந்து போட்டு பார்க்கணும். ஆழ்கடல், விண்வெளி வராது. ஆழ்கடல் ஓகேவா? அடுத்து வயல் நாடுன்னு வராது, வயநாடுன்னு வேணால் வரும். விண்வெளி வராது, விண்வெளி வேணால் வரும். ஓகேங்களா? அப்போ எதுவுமே கரெக்டாக அமையலை. நமக்கு அமைஞ்சிருக்கிறது வந்து ஆழ்கடல். சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். விண் வெளி, தமிழ் நூல், நூல் தமிழ் நூல், நூல் கன்ஃபியூஸ் ஆகுது இருங்க. விண்மீன், தமிழ் மொழி, நூல் வெளி, நீதி நூல். ஓகேங்களா? அதுதான் இது மாதிரி ஒரு சம்டைம்ஸில் எல்லாமே கரெக்டாக இருக்கிற மாதிரி தோணும். அந்த டைமில் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் எழுதுங்க. விண்மீன், தமிழ்மொழி, நூல்வெளி, நீதி நூல். அடுத்து குறில் நெடில் அடிப்படையில் பொருள் வேறுபாடு காண்க. விடு வீடு. விடுனா விட்டு விடுதல், வீடுனா தங்குமிடம். விடுனா விட்டு விடுதல், வீடுனா தங்குமிடம். குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தேர்க. சிலைனா சிற்பம், சீலைனா புடவை. சிலைனா சிற்பம், சீலைனா புடவை. தழை தாழை பொருள் சரியாக பொருந்திய இணையை தேர்க.
இலை, தழைனா இலை, தாழைனா மலர் வகை. தழைனா இலை, தாழைனா மலர் வகை. அயோத்திதாசர் ஒரு பைசா தமிழன் என்ற வார இதழை தொடங்கினார். இவர் தனது ஆசிரியர் பெயரையே தம் பெயராக வைத்து கொண்டார். ஒரு பைசா தமிழ் என்ற வார இதழ் ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது. இது வந்து தவறானது. ஒரு ஆண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். இதில் 1 3 சரி, 2 மட்டும் தவறு. ஒரு பைசா தமிழன் வந்து ஒரு பைசாவிற்கெல்லாம் விற்கப்படலை. ஓகேங்களா? இவர் தனது ஆசிரியர் பெயரையே தம் பெயராக வைத்து கொண்டார். ஒரு பைசா தமிழ் என்ற வார இதழ் ஒரு பைசாவிற்கு விற்கப்பட்டது என்பது தவறானது. ஒரு ஆண்டிற்கு பின் இவ்விதழின் பெயரை தமிழன் என மாற்றினார். இது வந்து 1 ருப்பியா எனக்கு வந்து டவுட்டாக இருக்குது. இந்த ஒரு பைசா தமிழன் ஃப்ரீயாக இல்லை வந்து காசுக்கு விற்கப்பட்டதான் டவுட்டாக இருக்குது. தெரிஞ்சவங்க வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. குச்சி, இங்கே வந்து பாருங்கள், அதாவது மரத்தில் வரக்கூடிய பாகங்கள்லாம் வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காக்கா வரிசை தான். ஓகேங்களா? கா வரிசை, அதில் காக்கா, கீ கீ, கூ கூ, கே கே, கை, கோ கோ, கௌ. இதை நீங்கள் வரிசைப்படுத்திட்டு அந்த லைன் பிரகாரம் ஃபார்ம் பண்ணணும். கவை, கிளை, குச்சி, கொப்பு, கொம்பு. இதில் கோ கோ ஒரே மாதிரி வந்திருக்கா? முதல் எழுத்து, ரெண்டாவது எழுத்து பா மா, பாக்கு அப்புறம் தான் மா வரும். அப்போ கொப்பு கொம்பு. நெக்ஸ்ட்டு வேர்ச்சொல் வினையச்சமாக்குக. வா வந்து, ஊ சவுண்டில் முடிஞ்சால் அது வினையச்சம். வேர்ச்சொல்லை கொண்டு தமிழ் பெயரை உருவாக்கு. நடி நடித்தல். வேர்ச்சொல்லை கொண்டு தொழிற்பெயரை உருவாக்கு. தல், அல், மை, கு, பு, we, C, the, B. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தொழிற்பெயர் விகுதிகள். அதில் முடிஞ்சாவே தொழிற்பெயர்னு நீங்கள் கெஸ் பண்ணிடணும். இன்னொரு ட்விஸ்ட் இதில் என்ன இருக்குது தெரியுங்களா? தொழிற்பெயரில் சம்டைம்ஸ் அல் விகுதி கொண்டு முடியும். அது வந்து பண்பு பெயர் அது போல் கூட வரும். அப்போ வந்து நம்ம தொழிற்பெயராக வரணுன்னா ரூல்ஸ் என்னென்னா, இப்போ நடி ப்ளஸ் தல், இந்த நடி என்பது ஒரு வினை சொல்லாக இருக்கணும். ஓகேங்களா? இல்லைன்னா பண்பு அது மாதிரி வந்தால் அது என்ன ஆகாது, வினை சொல்ல போகும். ஓகேங்களா? வினை சொல்ல சம்டைம்ஸ் போகும், இல்லைனா பெயர் சொல்ல போகும். அது வந்து உங்களுக்கு இது நான் நடத்தும் போது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த தொழிற்பெயர் விகுதிகளை கொண்டு அதன் முதல் சொல் எப்படியா இருக்குன்னா ஒரு வினையை பேஸ் பண்ணி இருக்கணும். அடுத்து வினையாளனின் பெயரை தேர்ந்தெடு. உணர் உணர்ந்தோர், உணர் உணர்ந்தோர். வினையாளன் பெயர் உணர்ந்தோர். உணர்ந்தான் வினைமுற்று. உணர்வான் வந்து எதிர்கால வினைமுற்று. உணர்தல் என்பது தொழிற்பெயர்.
ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளறிதல். ஏரி நீர்நிலை, ஏரினா மேலே சென்று, ஏரி நீர்நிலை, ஏரினா மேலே சென்று. ஒலி வேறுபாடறிந்து சரியான இணையை தேர்வு செய். மறைனா தாமரை, மறைனா மறைத்தல், மறைனா தாமரை, இன்னொரு மறை வந்து மறைத்தல். பொருள் வேறுபாடறிந்து சரியானவற்றை தேர்க. போரில் பயன்படுத்தியது வாள், பூனைக்கு உள்ளது வாள். இந்த லாலா வேறுபாடு, ஓகேங்களா? லாலா லா வேறுபாடு மயங்கொலி பிழைகளில் இது வரும். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். கான்ஃபிடென்ஸ் அப்படின்னா நம்பிக்கை, கான்ஃபிடென்ஸ்னா நம்பிக்கை. பிழையற்ற தொடரை கண்டறிக. தேர் திருவிழாவிற்கு சென்றனர், தேர் திருவிழாவுக்கு சென்றனர். இந்த வல்லினம் மிகும் மிகா இடங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சந்தி பிழையற்ற தொடர் வந்து நீங்கள் சந்தி பிழையற்ற தொடர், ஒற்று பிழை, அதுக்கப்புறமா வந்து பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுத்தல், இந்த 3 டாபிக்மே நீங்கள் வந்து கவர் பண்ணலாம். இப்போது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா கச தப முன் வல்லினம் மிகும், அதாவது காவரிசை, சாவரிசை, தாவரிசை, பாவரிசை வரும் இடங்களிலெல்லாம் வல்லின எழுத்துக்கள் மிகும். கசட தபரதான வல்லினம், அதில் வந்து இந்த எழுத்துக்கள் வரும்போது வல்லினம் மிகும். தீ வந்து தாவரிசை, அதற்கு முன்னாடி இத்து மிகுந்திருக்கு. சே வந்து வல்லின வரிசை தான், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி இச்சு வந்திருக்கு, சா வரிசையில் சே. தேர் திருவிழாவிற்கு சென்றனர். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. கருங்குவளை, செந்நெல், செம்மலர், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பண்பு தொகை. கருமை ப்ளஸ் குவளை, செம்மை ப்ளஸ் நெல், செம்மை ப்ளஸ் மலர்னு பிரிக்கலாம். விரிமலர் வந்து பார்த்திங்கன்னா வினை தொகையில் வரும். விரிகின்ற மலர், விரியும் மலர், விரிந்த மலர்னு முக்காலத்தையும் குறித்தா அது வந்து வினை தொகையை குறிக்கும். அப்போ சி என்பது இதில் பொருந்தாத ஒன்று. கருங்குவளை, சென்னல், செம்மலர் என்பதெல்லாம் பண்பு தொகை. பொருந்தா சொல்லை கண்டறிக. இலங்கை, தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா எல்லாமே பக்கத்து ஸ்டேட். இலங்கை என்பது ஒரு தீவு, ஓகேங்களா? இப்போ இலங்கை என்பது நம்ம பக்கத்தில் ஸ்டேட் இல்லை, அதனால் வந்து இலங்கை வந்து இதாக கூட சேராத ஒன்று. பொருந்தா சொல்லை கண்டறிக. பாடுகிறாள், நடித்தார், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள். இதில் பாடுகிறாள், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள். இதில் நடித்தார் என்பது வந்து பொருந்தா இணையை கொடுத்துருக்காங்க. பாடுகிறாள், நடிக்கின்றார், சிரிக்கின்றார். இதில் நடித்தார், பாடுகிறாள், நடிக்கின்றார், சிரிக்கின்றாள், இது எல்லாமே வந்து நிகழ்காலத்தில் இருக்குது. நடித்தார் என்பது இறந்த காலம், ஓகேங்களா? நம்ம அதை ஜட்ஜ் பண்ணணும், ஓகேங்களா? ஏன் நடிக்கின்றார் கரெக்டு, நடித்தார் தவறு. பாடுகிறாள் நிகழ்காலம், நடிக்கின்றார் நிகழ்காலம், சிரிக்கின்றார் நிகழ்காலம், நடித்தார் இறந்த காலம். அப்போது நடித்தார் மட்டும் பொருந்தாத ஒன்று. கிளை என்னும் சொல்லின் எதிர்கால சொல்லை கண்டறிக. உறவினர், தாவர உறுப்பு, வளர். கிளை என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் கிளைனா உறவினர், அதுக்கு ஆப்போசிட் பகைவர்.
சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட வாக்கியத்தை தேர்ந்தெடு. வீரன், அண்ணன், மருதன் இது எல்லாமே வந்து ஆண்பால். அது இல்லாமல் நடுவில் கமா கொண்டு கரெக்டாக பிரிச்சிருக்காங்க, நிறுத்தற்குறியிட்டிருக்காங்க. சரியான நிறுத்தற்குறிகள் அமைந்த தொடரை தேர்க. சிகாமணியின் தந்தை பண்டுக்கிழவர். சிகாமணியின் தந்தை பண்டுக்கிழவர். சிகாமணியின் தந்தை, அதுக்கு பக்கத்தில் கமா, லாஸ்ட்டில் ஒரு புல் ஸ்டாப். இந்த நிறுத்தற்குறிகள் பற்றி புக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இல்லைனா நான் நடத்தும் போது உங்களுக்கு டீட்டெயிலாக நடத்துகிறேன். மன்னார்குடி, அதோட மருவு பெயர் வந்து மன்னை. மன்னார்குடி என்பதன் மருவு பெயர் மன்னை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. கும்பகோணத்திற்கு குடந்தை. கும்பகோணத்திற்கு குடந்தை. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். அலர்ஜி என்பதன் தமிழ் சொல் ஒவ்வாமை. அலர்ஜி என்பதன் தமிழ் சொல் ஒவ்வாமை. எனக்கு எழுதி தருகிறாயா என்ற வினாவிற்கு எனக்கு யார் எழுதி தருவார்கள் என்று விடையளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. ஒரு வினாவிற்கு இன்னொரு வினாவே நம்ம பதிலாக அளிப்பது வினா எதிர் வினாதல் விடை. விடை வகையை கண்டறிக. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன்னு சொல்வது நேர் விடை. கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போவேன்னு சொல்வது நேர்விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் என்று கூறுவது இனமொழி விடை. எலியும் பூனையும் போல பகைமை. எலியும் பூனையும் போல உவமை கூறும் பொருள் வந்து பகைமை. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். மழைமுகம் காணா பயிர் போல நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. மழைமுகம் காணா பயிர் போல உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள் வந்து நீண்ட நாள் காணாமல் ஏங்குவது. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினையா, பிறவினையா, செய்வினையா, செயபாட்டு வினையா? செய்வினையை தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. கவிதா உரை படித்தாள். கவிதா உரை படித்தாள், இது வந்து செய்வினை. செய்வினை இது வந்து தன்வினைன்னு கூட சொல்லலாம். ஆனால் கவிதா படித்தாள் அப்படின்னு வந்திருந்தா அது வந்து தன்வினையில் வந்திருக்கும். கவிதா உரை படித்தால் அதை 4 பேர் கேட்குறாங்க, அப்போ யாருக்கோ யூஸ் ஆகுது, அப்போ வந்து இது செய்வினை. செயபாட்டு வினை தொடரை கண்டறிக. தோசை வைக்கப்பட்டது. நான் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். படு, பட்டது அது போலலாம் வந்தால் லாஸ்ட்டில் ஏன்னா அது செயபாட்டு வினை. ஒரு வினையை கொண்டு முடியும். செய்பவரை முன்னிறுத்தினா அது செயபாட்டு வினை. செயலை முன்னிறுத்துச்சுன்னா அது வந்து செயபாட்டு வினை. தோசை வைக்கப்பட்டது, இது செயபாட்டு வினை. இதுவே வந்து செய்பவர் யார் செய்கிறாங்களோ அவங்கள முன்னிறுத்துச்சுன்னா அது செய்வினை. இங்கே கவிதா அவங்கள முன்னிறுத்திருக்கு, இங்கே தோசை அவங்கள முன்னிறுத்திருக்கு. செய்த வேலையை முன்னிறுத்தினா அது செயபாட்டு வினை. யார் செய்கிறாங்களோ அவங்க முன்னிறுத்தினா செய்வினை. இரு வினைகளின் பொருளை வேறுபடுத்துக.
பணிந்து பணித்து இரு வினைகளின் பொருள் வேறுபாடு உணர்த்தும் தொடர். பெரியோர்களிடம் பணிந்து நடக்க வேண்டும் என்று ஆசிரியர் பணித்தார். பணித்தாருக்கு மீனிங் தெரியணும். பணித்தார்னா கட்டளையிடுதல், பணிந்துனா மரியாதையாக நம்ம பணிந்து நடக்கிறது. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு. மாறு மாற்று, மனிதராக மாறு மற்றவரையும் மாற்று. மனிதராக மாறு மற்றவரையும் மாற்று. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து, மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர் சேர்த்து வைத்தனர். மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டதால் ஆசிரியர்கள் சேர்த்து வைத்தனர். சேர்ந்து ஒன்று கூடி, ஆசிரியர் சேர்த்து வைத்தனர். இங்கே ரெண்டுமே ஓரர்லெஸ் ஒரே மீனிங் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் வந்து நம்ம என்ன பண்ணணும், அது கரெக்டான இடத்துல வந்து சேர்க்கணும். பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. நாகூர் ரூமி தஞ்சை மாவட்டத்தில் பிறந்தவர். இவர் 80களில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர். கவிதை, குறுநாவல், சிறுகதை, மொழிபெயர்ப்பு என பல தளங்களில் தொடர்ந்து இயங்கியவர். நரி கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் ஆகிய கவிதை தொகுதிகள் வெளியாகியுள்ளன. கப்பலுக்கு போன மச்சான் என்னும் நாவலையும் படைத்துள்ளார். இவரது இயற்பெயர் முகமது ரஃபி. இப்போ இந்த பத்தியிலேருந்து தான் நமக்கு ஆன்சர் கேட்டிருப்பாங்க, நம்ம ஆன்சர் பண்ணலாம். நாகூர் ரூமியின் இயற்பெயர் முகமது ரஃபி. நாகூர் ரூமியின் இயற்பெயர் முகமது ரஃபி. நாகூர் ரூமி எந்த மாவட்டத்தில் பிறந்தவர்? தஞ்சாவூர் மாவட்டத்தில் பிறந்தவர். நாகூர் ரூமி முதன் முதலில் எந்த இதழை ஆரம்பித்தார்? கணையாழி. கணையாழி. நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகளின் எத்தனை வெளியாகியுள்ளன? 3. நாகூர் ரூமியின் கவிதை தொகுதிகள் எத்தனை வெளியாகியுள்ளன? 3. நாகூர் ரூமியின் எழுதிய நாவலின் பெயர் கப்பலுக்கு போன மச்சான். நாகூர் ரூமி எழுதிய நாவலின் பெயர் கப்பலுக்கு போன மச்சான். ஒரு ஓர் பயன்பாடு சரியாக உள்ள தொடரை தேர்க. ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. கூ என்பது உயிர்மை எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. கரெக்டாக. அடுத்து பிழை திருத்துக. ஒரு ஓர், சென்னை ஒரு மாநகரம். இங்கே மா என்பது உயிர்மை எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. இதை 4 சென்டென்ஸுமே பார்த்து எது கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்களோ அதை சூஸ் பண்ணுங்கள். பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. பொக்கிஷம் செல்வம், சாஸ்தி மிகுதி. இங்கே சொல் பொருளா இல்லை எதிர்ச்சொல்லான்னு கரெக்டாக பார்த்து பொறுத்துக. விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர் எது? மேகங்கள் சூழ்ந்து கொண்டன. மேகங்கள் பன்மை, கொண்டன பன்மையில் முடிஞ்சிருக்கு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. இது பழம் அன்று. இது பழம் அன்று. பழம் என்பது ஒருமை, அன்று என்பது ஒருமையில் முடிஞ்சிருக்கு.
அடுத்து கீழ்கண்ட சொல்லின் கூட்டப்பெயரினை எழுதுக. வாழை மரம், வாழை தோட்டம். வாழை மரம், வாழை தோட்டம். பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. விலைக்கு நீர், அறிவுக்கு தோ, இளமைக்கு பால், புலவருக்கு வேல். விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். அடுத்து பொருத்தமான பொருளை தெரிவு செய். 5 என்பதன் தமிழ் எண் ரு. 5 என்பதன் தமிழ் எண் ரு. இதற்கு 1லிருந்து 10 வரைக்கும் உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்? தமிழ் எண்கள் வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், இதை வந்து நீங்கள் சூஸ் பண்ண முடியும். இதுக்கு நான் ஷார்ட்கட் கூட சொல்லியிருப்பேன். கடலை உருண்டையை இதற்கு 10க்கும் உங்களுக்கு வந்து நான் ஒரு ஷார்ட்கட் மாதிரி சொல்கிறேன். கடலை உருண்டையை ருசிச்சு நுணுக்கி சப்பி சாப்பிட என் அம்மா கூப்பிட்டாள். 1க்கு வந்து கா, 2க்கு வந்து ஊ மாதிரி இருக்கும், 3க்கு வந்து ஙா. ஓகேங்களா? 3க்கு வந்து ஙா, இந்த ஙா வரும்ல அது. 4க்கு வந்து ரூ மாதிரி இருக்கும் அது. 5க்கு வந்து சா, 6க்கு வந்து சா பக்கத்தில் கால் போட்ட மாதிரி இருக்கும், 7க்கு வந்து ஏ, 8க்கு வந்து ஆ, 9க்கு வந்து கூ மாதிரி இருக்கும், 10க்கு வந்து கா 0. கடலை உருண்டையை நசுக்கி ருசிச்சு சப்பி சாப்பிட என் அம்மா கூப்பிட்டாள் அப்படி நீங்கள் இந்த ஷார்ட்கட் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த 10 எழுத்துக்கள் மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். ஓகேங்களா? இதில் கன்ஃபார்மாக 1 இல்லைன்னா 2 கொஷின் கேட்பாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அடுத்து சரியான இணைப்புச் சொல்லினை தேர்ந்தெடு. பிறருக்கு கொடுத்தாலே செல்வ பயன் டேஸ் பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். பிறருக்கு கொடுத்தலே செல்வ பயன். அதனால், இங்கே அதனால்ன்ற இணைப்புச் சொல் யூஸ் பண்ணணும். சரியான இணைப்புச் சொல். தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது, 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. இங்கே பாருங்கள், தமிழகத்தில் மழை பெய்து வருகிறது. இங்கே இந்த புல் ஸ்டாப்புக்கு அப்புறம் அதனால் 2 நாட்கள் மழை நீடிக்கும் என வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. சரியான இணைப்புச் சொல். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. இங்கே இந்த ஒரு சென்டென்ஸ்க்கு அப்புறம் ஏனெனில்னு வரணும். அதிக அளவில் மரங்களை வளர்ப்போம், ஏனெனில் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை. அடுத்து சரியான வினாச்சொல் அமைந்த தொடரை தேர்க. இணை எழுத்துக்கள் என்றால் என்ன? இணை எழுத்துக்கள் என்றால் என்ன? அடுத்து பேச்சு வழக்கினை எழுத்து வழக்காக மாற்றுக. பேப்பரை படிச்சுக்கிட்டு இரு, பேப்பரை படிச்சுக்கிட்டு இரு. செய்தித்தாளை படித்து கொண்டு இரு. பேப்பருக்கு தமிழ் மீனிங் என்ன? செய்தித்தாள். செய்தித்தாளை படித்து கொண்டு இரு. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வௌத்து வலி, வயிற்று வலி, வயிற்று வலி. இருபொருள் கொண்ட ஒரு சொல்லை நிரப்புக. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. நீச்ச தண்ணீர் குடி என்பது பேச்சு வழக்கு. நீதிமன்றத்தில் தொடுப்பது வழக்கு. நீச்ச தண்ணீர் குடி என்பது பேச்சு வழக்கு. இருபொருள் தருக. தாரணினா பூமி உலகம். தாரணினா பூமி உலகம்.
கலைச்சொல் அறிக. ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். ஜேர்னலிசம் அப்படின்னா இதழியல். கலைச்சொற்களை அறிதல். ஹெர்ப்ஸ்னா மூலிகை. ஹெர்ப்ஸ் மூலிகை. கலைச்சொற்களை மட்டும் கிட்டத்தட்ட 10 கொஷின் 15 மார்க் வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவியல் சார்ந்து, மருத்துவம் சார்ந்து, science related, technology related, office word related இது எல்லாமே வந்து சிலபஸில் கொடுத்துருக்காங்க. சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் வந்து முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. 11th 12th இருக்கிற கலைச்சொற்கள், அப்புறம் அட்வான்ஸ் தமிழில் இருக்கிற கலைச்சொற்கள்லாம் நீங்கள் பார்த்துக்குங்க. கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல். கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். கலைச்சொல் அறிக. கான்சனன்னா மெய்யெழுத்து. கான்சனன்னா மெய்யெழுத்து. அடுத்து நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் நட. நடத்தல் என்பதன் வேர்ச்சொல் நட. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. கேட்டனன் கேள். கேட்டனன் கேள். ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல் ஓடு. ஓடியவர் என்பதன் வேர்ச்சொல் ஓடு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். தந்தான் தா. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல் தந்தான் தா. மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு என பொருள் தரும் சொல் மா. மரம், விலங்கு, பெரிய, அழகு, வயல், வண்டு இது போல் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10க்கும் மேலே 15க்கும் மேலே வேர்ட்க்கு வந்து மா மட்டுமே என்ற ஓர் எழுத்து சொல் வந்து குறிக்குது. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். வாலண்டியர் தன்னார்வலர். வாலண்டியர் தன்னார்வலர். பொறுத்துக. பள்ளத்தாக்கு வாலி, புதர் திக்கட், சமவெளி பிளைன், பழங்குடியினர் ட்ரைப்ஸ். பள்ளத்தாக்கு வாலி, புதர் திக்கட், சமவெளி பிளைன், பழங்குடியினர் ட்ரைப்ஸ். மரபு பிழையற்ற தொடரை தேர்க. கோழி கொக்கரிக்கும். கோழி கொக்கரிக்கும். கோழி கத்தாது. கோழி கூவாது. கோழி அகவாது. மயில் அகவும். குயில் கூவும். கோழி வந்து இங்கே கத்தாது. ஓகேங்களா? மரபு பிழைகளை நீக்கி சரியானதை தேர்க. கொடியில் உள்ள மலரை கொய்து வா. பூ கொய். ஓகேங்களா? பூ கொய். இதுதான் வந்து மலர் கொய்தல். எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. எளிது என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் அரிது. பிரித்தெழுதுக. தான் என்று, தான் பிளஸ் என்று, தான் என்று, தான் பிளஸ் என்று. நன்றி அறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி பிளஸ் அறிதல். நன்றி பிளஸ் அறிதல். மின்னணு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மின் பிளஸ் அணு. மின்னணு என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மின் பிளஸ் அணு. எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல். நீக்குதல் என்னும் சொல்லின் எதிர்ச்சொல் சேர்த்தல்.
திருநெல்வேலி என்பதன் மருவு நெல்லை. திருநெல்வேலி என்பதன் மருவு நெல்லை. ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. திருச்சிராப்பள்ளி திருச்சி. திருச்சிராப்பள்ளி திருச்சி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். வாடகை குடிக்கூலி. வாடகைனா குடிக்கூலி. பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை எழுதுக. லியூட் மியூசிக்னா யாழிசை. லியூட் மியூசிக் யாழிசை. அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு. காம்பேக்ட் டிஸ்க்னா குறுந்தகடு. கலைச்சொல் தேர்ந்தெழுதல். வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம். வீடியோ கான்ஃபரன்ஸ்னா காணொலி கூட்டம். அலுவல் சார்ந்த சொல். டிசிப்ளின் ஒழுக்கம். டிசிப்ளின் ஒழுக்கம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கண்ணினை காக்கும் இமை போல. பேணல் அதாவது பாதுகாத்தல். பேணலுக்கு வந்து தமிழ் மீனிங் பாதுகாத்தல். கண்ணினை காக்கும் இமை போலனா பேணல். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. இளங்கோவடிகள் காப்பியத்தை எனும் இயற்றியவர். சொற்கள் மாறி மாறி இருக்குது. 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து நீங்கள் என்ன பண்ணணும், ஆன்சர் பண்ணணும். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். ஒரு தொடரில் இருவினை அமைத்து எழுதுக. விரிந்தது விரித்தது. மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மழை காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன. மயில் தோகையை விரித்தது. விரிந்தன இந்த இடம் கரெக்டாக மேட்ச் ஆகுது. விரித்தது இந்த இடம் கரெக்டாக மேட்ச் ஆகுது. அகர வரிசைப்படுத்துக. உயிர் எழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, மெய்யெழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. உயிர் எழுத்தில் ஆறிலிருந்து அவ் வரைக்கும், அப்புறம் காங்காச்சல வரிசையில் 216 எழுத்துக்கள் இருக்கும், அதை பேஸ் பண்ணியிருக்கோம். அன்பு, அதுக்கப்புறம் தோட்டம், பள்ளி, மகிழ்ச்சி, விளையாட்டு, வீடுன்னு கொடுத்துருக்காங்க. காங்காச்சான் வரிசை பிரகாரம் இங்கே ஃபார்ம் பண்ணி எழுதியிருக்காங்க. அடுத்து எவ்வளவு உயரமான மரம், இது எவ்வகை தொடர்? உணர்ச்சி தொடர். எவ்வளவு உயரமான மரம், உணர்ச்சி தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. கியூரி அம்மையார் போலந்து நாட்டை சேர்ந்தவர். கியூரி அம்மையார் எந்த நாட்டை சார்ந்தவர்? கியூரி அம்மையார் எந்த நாட்டை சேர்ந்தவர்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடு. திருக்குறள் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது. எந்த நூல் உலக பொதுமறை என்று போற்றப்படுகிறது? ஓகேங்களா, அவ்வளோதாங்க. இந்த கிளாஸ் இதோட ஃபினிஷ் ஆகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் காமெண்ட்லையும் இருக்கும். தென் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் ஜிஎஸ்க்கும் தமிழுக்கும் வந்து டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. யாருன்னா ஜாயின் பண்ணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.